இந்த பாயிண்ட்டை நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது கண் சம்பந்தமான அனைத்து விதமான நோய்கள் ப்ளஸ் தலைபாரம், தலைவலி எல்லாமே வந்து குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து TW23ங்கிறது இந்த பிருவம் முடிகிற எட்ஜில் இருக்கும். அதாவது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே இந்த பாயிண்ட்ஸ் வந்து மாறும். ஏன்னா இந்த பிருவம் சில பேருக்கு ஷார்ட்டாக இருக்கும், சில பேருக்கு லென்த்தியாக இருக்கும். ஸோ அது எங்கே பிருவம் முடியுதோ அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது, அதை ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ அங்கேருந்து TW20ங்கிறதையும் சேர்த்து ப்ரெஷர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா கண்ணில் நீர் வடிகிறது, கண் வலி, கண் சிவப்பு, கண் அரிப்பு, இது சம்பந்தமான அனைத்து விதமான நோய்கள் குணமாக. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். கண் சம்பந்தமாக இருக்கிற குறைபாடுகளுக்கு நான் ஒரு 3 பாயிண்ட்ஸ் மட்டும் அக்குபஞ்சர் பாயிண்ட் சொல்கிறேன். அதை கரெக்டாக ஒரு 12 நாள் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டோ இல்லை நீடில் போட்டுக்கிட்டோ வந்தோம் அப்படின்னா கண் சம்பந்தமான எல்லா நோய்களும் நமக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் பார்த்த பேஷண்ட்டுங்கள்லாம் நாங்கள் அந்த மாதிரி ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இப்போது கண் சம்பந்தமான குறைபாடுகள் என்னென்ன வரும்? கண் சிவப்பாக இருக்கும், கண் அரிப்பு இருக்கும், கண்லேருந்து நீர் வடியும், கண் வலி இருக்கும், கண் பார்வை குறைபாடு இருக்கும். இது எல்லாத்துக்குமே நான் சொல்கிற 3 பாயிண்ட் தொடர்ந்து ஒரு 10 நாள் கொடுத்துட்டு வந்தீங்க, ப்ரெஷர் கொடுத்தீங்கனாலும் சரி, இல்லை பென் நீடில் வச்சு ப்ரெஷர் கொடுத்தாவோ நீடில் போட்டாவோ அது 10 நாளில் ரெக்கவரி ஆகும். எங்களுடைய பேஷண்ட்டுக்கு நாங்கள் ரெக்கவரி ரிசல்ட் எடுத்திருக்கோம். அது என்னென்ன பாயிண்ட்டுன்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. TW20, TW23, அதாவது TWனா triple warmer 20, triple warmer 23, GP14. இதை தொடர்ந்து 10 டேஸ் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் கண் சம்பந்தமான அனைத்து குறைபாடுகளும் சரியாகும், எந்தவித பக்க விளைவும் இல்லாமல். கண் குறைபாடு சம்பந்தமாக இருக்கிற பாயிண்ட் வந்து triple warmer 20, 23, GP14. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குங்கிறத நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன். GP14ங்கிறது இந்த பிருவ மத்தியில் இருக்குது. இந்த பாயிண்ட்டை நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது கண் சம்பந்தமான அனைத்து விதமான நோய்கள் ப்ளஸ் தலைபாரம், தலைவலி எல்லாமே வந்து குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து TW23ங்கிறது இந்த பிருவம் முடிகிற எட்ஜில் இருக்கும். அதாவது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே இந்த பாயிண்ட்ஸ் வந்து மாறும். ஏன்னா இந்த பிருவம் சில பேருக்கு ஷார்ட்டாக இருக்கும், சில பேருக்கு லென்த்தியாக இருக்கும். ஸோ அது எங்கே பிருவம் முடியுதோ அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது, அதை ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ அங்கேருந்து TW20ங்கிறதையும் சேர்த்து ப்ரெஷர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா கண்ணில் நீர் வடிகிறது, கண் வலி, கண் சிவப்பு, கண் அரிப்பு, இது சம்பந்தமான அனைத்து விதமான நோய்கள் குணமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மந்திர காலம்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த பிருவம் தான். அந்த காலத்தில் நம்ம பாரம்பரிய வைத்தியத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி தைலங்கள் வந்து பிருவ மத்தியில் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணி வைப்பாங்க. சில பேர் விளக்கெண்ணெய் எடுத்தும் அப்ளை பண்ணி வைப்பாங்க. ஏன்னா உடம்பு ஹீட்டாக இருந்தாலும் தலைவலி வரும் இல்லையா, அதுக்காக அதை அப்ளை பண்ணி வைப்பாங்க. இப்போது கண்ணுக்கு எதுக்காக பண்ணணும் அப்படின்னா கண் வந்து ஹீட்டு அதிகமாக இருந்தாலும் கண் சிவப்பு இருக்கும், அரிப்பு இருக்கும், கண் வலி இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா தைலமோ இல்லை ஆயிலோ எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி ப்ரெஷர் கொடுக்கும்போது அங்கே உள்ள வர்ம பாயிண்ட்டுகள் ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆகும்போது கண் குறைபாடு முதற்கொண்டுமே சரியாகும்.